السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: الطهور نصف الإيمان. وقال أيضا: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மாபெரும் அருட்கொடை. அவர்கள் எவ்வளவு பெரிய அருட்கொடை என்று சொன்னால், அவர்களால் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த நன்மைகளை யோசித்து பார்க்கிற போது அந்த அருட்கொடையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நபியின் வரவால் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய விஷயம் என்பது சுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தை போதித்தது போல வேறு யாரும் இவ்வளவு ஆழமாக இவ்வளவு அழுத்தமாக சுத்தத்தை போதித்திருக்க மாட்டார்கள். சுத்தம் என்கிற ஒரு சராசரியான செயற்பாட்டை இறை நம்பிக்கையின் பகுதியாக அறிவிக்கிற அளவிற்கு அதை அழுத்தமாக சொன்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் தான் மட்டும் சுத்தமாக இல்லாமல் அவர்கள் வசிக்கிற எல்லா இடங்களையும் சுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். முஸ்லிமிலே ஒரு செய்தி பதிவாகி இருக்கிறது. சேனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சாபத்திற்குரிய இரண்டு செயல்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மக்கள் கேட்டார்கள், சஹாபாக்கள் கேட்டார்கள், அது என்ன சாபத்திற்குரிய இரண்டு செயல்கள்? மக்களின் நடைபாதையில் அல்லது ஓய்விடங்களில் மலஜலம் கழிப்பதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நடைபாதையிலும் ஓய்விடங்களிலும் மலஜலம் கழித்தால் அது எவ்வளவு பெரிய இடையூறு, எனவே அதை செய்தவர்கள் நிச்சயமாக சபிக்கப்படுவார்கள், அந்த சாபங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வதின் வழியாக பொது சுத்தத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தமாக சொன்னார்கள். அதுபோல புறச்சுத்தம் அகச்சுத்தம் என்கிற இரண்டு நிலைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி வந்தார்கள். முடிந்த வரைக்கும் சுத்தமாக இருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முன்மாதிரிகளில் ஒன்று. ஒது செய்ய வேண்டும் தொழுகைக்கு முன்னாலே என்று சொல்லி அந்த உடல் உறுப்புகளை சுத்தம் செய்ய சொன்னார். பெருந்தொடக்கு ஏற்பட்டுவிட்டால் உடல் முழுமையும் ஒரு ரோமம் கூட பாக்கி இல்லாமல் அனைத்தும் கழுகப்பட வேண்டும் என்கிற முழு சுத்தத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்தார்கள். எனவே இந்த சுத்தங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட கொடை என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் பல்வேறு சுத்தங்களை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். நகம் வெட்டுவது, தேவையற்ற இடங்களில் இருக்கிற முடிகளை களைவது, இதெல்லாம் மனிதனுடைய சில அந்தரங்கமான காரியங்கள். இதை ஒருவர் சொல்லாவிட்டால் அதை பொடுபோக்காக எடுத்துக்கொண்டு இருந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீசையை கத்தரிக்கச் சொன்னார்கள், தாடியை ஒழுங்குபடுத்தச் சொன்னார்கள், நகங்களை வெட்டி கொள்ளச் சொன்னார்கள், தேவையற்ற இடங்களில் உள்ள முடிகளை களைந்து விடுங்கள் என்று சொன்னார்கள், உடலை சுத்தமாக வைத்திருக்கச் சொன்னார்கள், ஆடைகளை சுத்தமாக வைத்திருக்கச் சொன்னார்கள், பயன்படுத்தும் இடங்களை சுத்தமாக வைத்திருக்கச் சொன்னார்கள், நஜீஸான அசுத்தமான இடங்களிலே தொழக்கூடாது என்று தடை விதித்தார்கள், பொது இடங்களை பாழ்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள். இப்படி திரும்ப திரும்ப சுத்தத்தை அவர்கள் நமக்கு பேணினார். மலம் கழித்தாலோ அல்லது சிறுநீர் கழித்தாலோ அந்த இடத்தை கழுகுவதோடு மாத்திரமல்லாமல் ஒது என்னும் அங்க சுத்தியை செய்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். மலஜலம் கழிக்கும் இடம் வேறு என்று சொன்னாலும் அதற்காக முகத்தையும் கைகளையும் கழுகுவதிலே என்ன ஒரு தொடர்பு இருக்கிறது, அதனால் என்ன பயன் இருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கிற போது சித்த மருத்துவம் அதற்கான அழகான விடையை தருகிறது. முகத்தை கழுகுதல் என்பது நம்முடைய குடலை கழுகுவதைப் போல. எனவே ஒவ்வொரு முறையும் நாற்றமான அந்த காற்று வெளியானாலோ அல்லது மலம் வெளியானாலோ சிறுநீர் வெளியானோ நாம் அசுத்தமாக மாறிவிடுகிறோம். நம்முடைய குடல் அசுத்தமாகி விடுகிறது. அந்த குடலை நேரடியாக கழுக முடியாது. அதை இந்த ஒதுவின் மூலமாக, முகங்களை கழுகுவதன் மூலமாக அதை சரி செய்துவிட முடியும் என்று இன்றைய மருத்துவ நூல்கள் கூறுகிறது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுத்தத்தை பற்றி நமக்கு போதித்து விட்டார்கள். எனவே வாழ்க்கை முழுக்க சுத்தம் பேண வேண்டும். இப்படி அற்புதமான பல நடைமுறைகளை தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய மிகப்பெரிய அருட்கொடையாக நாம் கருத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்கள் கொண்டு வந்த எல்லா செயல்முறைகளையும் எடுத்து நடக்கிற பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.